கோலாலம்பூரிலிருந்து சீனாவின் ஷாங்காய் செல்லும் வழியில் மலேசிய ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான எம் எச் மூன்று எட்டு ஆறு விமானம் நேற்று கே எல் ஐ ஏ விமான நிலையத்திற்கு மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டது. கோலாலம்பூரிலிருந்து இரவு ஒன்பது பதினான்கு மணிக்கு புறப்பட்ட அந்த விமானத்தில் கேபின் அழுத்த பிரச்சினை, அதாவது கேபின் பிரஷர் இஷ்யூ ஏற்பட்டதால் பாதுகாப்பு கருதி அது கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்துக்கே திரும்பியதாக தெரிவிக்கப்பட்டது. வானில் எழுபது நிமிடங்கள் பறந்த பின் அது பாதுகாப்பாக கோலாலம்பூர் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. முன்னதாக ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரிலிருந்து கோலாலம்பூர் வந்து கொண்டிருந்த எம் எச் ஒன்று இரண்டு எட்டு விமானமும் ஆஸ்திரேலியாவின் வடக்கே ஏ எஸ் பி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியது குறிப்பிடத்தக்கது. கோலாலங்கார் ஜெஞ்சாரோமில் உள்ள செம்பனை தொழிற்சாலையில் பணிபுரிந்த ஆடவர் ஒருவர் காணாமல் போனதைத் தொடர்ந்து நேற்று செம்பனை நார் குவியலில் எலும்புகளாக கண்டெடுக்கப்பட்டார். எட்டு நாட்களாக பணிபுரிந்து வந்த அந்த முப்பத்தி நான்கு வயது ஆடவர் மதிய நேர ஓய்வுக்கு பிறகு மாயமாகியுள்ளார். இதனிடையே தொழிற்சாலையின் மேலாளர் சக ஊழியர்களுடன் சேர்ந்து காணாமல் போனவரை கண்டுபிடிக்க முயன்றிருக்கின்றார். அப்போது செம்பனை நார்களின் குவியலில் காலணிகள், ஆடைகளின் துண்டுகள் மற்றும் மனித எலும்பு துண்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் காணாமல் போனவர் செம்பனை பழக்கொத்து அரைக்கும் இயந்திரத்தில் விழுந்திருக்கலாம் என நம்பப்படுவதாக கோலாலங்காட் மாவட்ட காவல்துறை தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் அமர் ரிட்வான் மொஹமட் நூர் தெரிவித்தார். திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ள இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவரின் சிதைந்த உடல் மற்றும் எலும்பு துண்டுகள் சவ பரிசோதனைக்கு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. சம்பால் இல்லாத நாசி லெமாக்கை ஐந்து ரிங்கிட் தொண்ணூறு காசுக்கு விற்பதா என பிரபல உள்ளூர் சமையல் கலைஞர் Chef Zam கேள்வி எழுப்பியுள்ளார். சிலாங்கூர் சுபாங்கில் உள்ள பிரபல உணவகம் ஒன்றில் தனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை டிக்டாக்கில் அவர் பகிர்ந்திருக்கிறார். கோழி ரெண்டாங்குடன் நாசி லெமாக்கை அவர் ஆர்டர் செய்தார். அதில் ரெண்டாங்கின் விலை மட்டும் நான்கு ரிங்கிட் தொண்ணூறு சென்ட். ஆனால் வெறும் ஆறு சிறிய துண்டுகளே அதிலிருந்தது கண்டு Chef Zam ஏமாற்றமடைந்தார். சம்பால் இல்லாமல் எப்படி நாசி லெமாக்கை சாப்பிடுவது? எனவே சம்பால் கேட்டால் அதற்கு தனியாக கட்டணம் விதிக்கிறார்கள். இது என்ன கொடுமை என அவர் பதிவிட்டிருக்கிறார். இப்படித்தான் வாடிக்கையாளர்களின் பணத்தை ஏமாற்றுவீர்களா என தனது ஆதங்கத்தை Chef Zam பகிர்ந்த வீடியோ வைரலாகியுள்ளது.
இதுவரை ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் வியூஸ்களும் மூவாயிரம் கருத்துக்களும் அந்த வீடியோக்கு கீழ் கிடைக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலான வலைத்தளவாசிகள் நாங்கள் சொல்ல நினைத்ததை நீங்களே சொல்லிவிட்டீர்கள் என செஃப் ஜாமை பாராட்டியுள்ளனர்.
Okey, nampak banyak ayam. Saya tak makan lagi tau. Saya kuis-kuis je tadi nak tengok apa ketul ayam. Okey, adik tu kata dia timbang. Buka lah nasi lemak ni. Dalam tak ada sambal eh. Tak ada sambal. Nasi lemak kosong dia jual lima ringgit lebih. Nak sambal tambah lagi.
ஐந்து நாட்கள் தொன்னூற்று ஆறு மணி நேரங்கள் இடைவிடாது இலவசமாக இரண்டாயிரம் பேருக்கு முடிவெட்டி மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் மாபெரும் முயற்சி. வாருங்கள், முடித்திருத்தி நீங்களும் இச்சாதனைக்கு வித்திடுங்கள். எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கம்மை நோயின் திரிபு ஒருவருக்கு தொற்று இருக்கக்கூடும் என அறிவித்திருக்கிறது தாய்லாந்து. குரங்கு அம்மை வைரஸ் பரவல் தீவிரம் அடைந்து வருவதையொட்டி இந்நோயை அனைத்துலக பொது சுகாதார அவசர நிலையாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. இந்நிலையில் தாய்லாந்தில் அடையாளம் காணப்பட்ட அந்த நோயாளி ஆப்பிரிக்காவிலிருந்து தாய்லாந்துக்கு சென்ற ஐரோப்பியர் என்று தாய்லாந்தின் நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்திருக்கிறது. அந்த நோயாளிக்கு தொற்றிய கிருமியின் வகையை கண்டறிய அவர் மருத்துவமனையில் தனிமைப்படுத்தப்பட்டு ஆய்வுக்கூடத்தில் பரிசோதனைகள் நடைபெற்று வருகின்றன. குரங்கு அம்மை என்பது வைரஸால் ஏற்படும் ஒரு அரிய வகை தொற்று நோய். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில் குரங்கு அம்மை நோய் முதலில் டென்மார்க்கில் கண்டுபிடிக்கப்பட்டது. முதன் முதலில் ஆய்வகத்தில் உள்ள குரங்குகளிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதால் இந்த நோய் குரங்கம்மை என அழைக்கப்படுகிறது. இந்தியா பீகாரில் ஒரு வயது குழந்தை கடித்து பாம்பு இறந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டின் மாடிக்கு வந்த சுமார் மூன்று அடி நீளமுள்ள பாம்பை விளையாட்டுப் பொருள் என நினைத்து அதனை பிடித்து ஒரு வயது குழந்தை கடித்திருக்கிறது. அதை பார்த்த குழந்தையின் தாய் பதறிப்போய் குழந்தையின் வாயில் இருந்த பாம்பை அவசர அவசரமாக வெளியே எடுத்து சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளார். அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் அவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என தெரிவித்துள்ளனர். சுவாரஸ்யம் என்னவென்றால் பாம்பை மென்று தின்ற குழந்தை ஆரோக்கியமாக துருதுருவென விளையாடிக் கொண்டிருக்க கடிப்பட்ட பாம்பு உயிரிழந்துவிட்டது. இதனிடையே மழைக்காலத்தில் பொதுவாக காணப்படும் இந்த பாம்பு வகை விஷமற்றது என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali Festival and Trade Expo Sutera Mall, Johor Bahru, ஜோரில் இருபத்தி மூன்று ஆகஸ்டிலிருந்து ஒன்று செப்டம்பர் வரை.
கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரியின் மருத்துவமனையில் முப்பத்தோரு வயது பயிற்சி மருத்துவர் மௌமிதா டெப்நாத் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் உலகையே உலுக்கிவிட்டது. இக்கொடூர சம்பவத்தை கண்டித்து ஆங்காங்கே பல போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் அங்கு தினமும் நடைபெற்று வருகின்றன. இவ்வழக்கு தொடர்பாக காவல்துறை தற்போது ஒருவரை கைது செய்து விசாரணை நடத்தியும் வருகிறது. இந்நிலையில் கொலை செய்யப்பட்ட மருத்துவர் கௌமிதா டெப்நாத்தின் பெயர் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆபாச தளங்களில் அதிகம் தேடப்பட்ட பெயர் எனும் அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை கூகுள் வெளியிட்டு நம்மை மேலும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கௌமிதாவின் பலாத்காரம் தொடர்பான வீடியோ, ஆபாச படங்கள் என கூகுளில் அவர் குறித்த தகவல்கள் நூற்று பத்து விழுக்காட்டிற்கும் அதிகமாக தேடப்பட்டு வருகிறது. இந்தியாவில் மட்டுமல்லாது வங்காளதேசம், இலங்கை போன்ற பிற நாடுகளைச் சேர்ந்த இணைய பயனர்களும் கௌமிதாவின் கற்பழிப்பு காட்சிகளை பார்ப்பதில் ஆர்வம் காட்டி இந்த அருவருக்கத்தக்க செயலை செய்து வருகின்றனர். கூகுள் மட்டுமல்லாது ஆபாச இணையதளங்களிலும் இவரின் பெயர் அதிகம் தேடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மனித மிருகங்களின் சதைப்பசிக்கு பலியான இவரை ஆபாச தளங்களில் தேடும் மனிதாபிமானமற்ற செயல் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இறந்த பின்பும் ஒருவர் மீது இரக்கமில்லாமல் ஆபாச எண்ணத்தோடு தேடி அலையும் மனிதர்களை எந்த பிரிவில் சேர்ப்பதென்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது.